புதனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, புதனின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதனின் பொதுத்தன்மை: புத்தி, புத்தி கூர்மை, விகடகவி, நகைச்சுவை, பொது அறிவு, கணக்கன், பேச்சாளர்கள், அறிவு, சமயோஜித புத்தி, தகவல் தொடர்பு, இளமை பருவம், நினைவாற்றல், விரைவில் எதையும் கிரகித்துக் கொள்ளும் மனம், செயல்நுட்பம், பேச்சு, வியாபார அறிவு, எழுத்து, ஆவணங்கள், பத்திரிகை, புத்தகம், இரட்டைத்தன்மை, ஒப்பந்தம், பாலினத்தில் அலித்தன்மை போன்றவற்றை புதன் குறிக்கும். உறவுகளில் புதன் இளைய சகோதரி, தாய்மாமா, நண்பர்கள், காதலன், காதலி, உதவியாளர்கள் போன்றோரை குறிக்கும். உறுப்புகளில் புதன் தோல், நரம்பு மண்டலங்கள், நாக்கு, நெற்றி, கைவிரல்கள், கழுத்து போன்ற உறுப்புகளை குறிக்கிறது. இடங்களில் புதன் நூலகம், பத்திர அலுவலகம், வரவு செலவு கணக்கு பார்க்கும் இடங்கள், பள்ளிக்கூடங்கள், வங்கி, ஜன்னல்கள், புத்தக அலமாரி, மேஜை, அறிஞர்கள் கூடுமிடம், சொசைட்டி, வசூலிக்கும் இடங்கள், படித்தவர் அதிகமாக கலந்து கொள்ளும் இடம், காலி நிலங்கள், பத்திரிகை அலுவலகம், ஜோதிட அலுவலகம் போன்றவற்றை குறிக்கிறது. தெய்வங்களில் புதன் மகாவிஷ்ணு, பெருமாள் அம்சம், சப்த கன்னிகள் போன்ற தெய்வங்களை குறிக்கும். பொருட்களில் புதன் எழுத படிக்க பயன்படும் பொருட்கள், அறிவு சார்ந்த அனைத்து பொருட்களும், ஒருவரிடமிருந்து மற்றவர்க்கு தகவலை பரிமாறக்கூடிய அனைத்து பொருட்கள், தினசரி நாளிதழ், சமூக வலைதளங்கள் போன்றவற்றை குறிக்கிறது. தொழில்களில் புதன் பேச்சாளர்கள், கணக்காளர், ஜோதிடர், புத்தக விற்பனையாளர்கள், எழுதுபொருள் விற்பனை, அங்காடி, பத்திரிகை துறை, காகித அச்சகம், கணிதம் சார்ந்த தொழில் அனைத்தும், கல்வியாளர்கள், புத்தக ஆசிரியர்கள், வங்கிகள், வங்கி தொடர்பான அனைத்தும், அறிவு சார்ந்த ஆய்வாளர்கள், காலி நில விற்பனைகள், மேலும் ஆசிரியர் வேலை, மதபோதகர், உபதேசிப்பவர், கணக்கர், மொழிபெயர்ப்பு தொழில், நூலாசிரியர், எடிட்டர், ஆடிட்டர், செய்தி சொல்பவர், வக்கீல் தொழில், ஸ்டாம்பு விற்பனை, பத்திரம் எழுதுதல், கல்விச்சாலைகள் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட தொழில்கள், எதையும் வாங்கி விற்கும் தொழில், கமிஷன் ஏஜென்சி, சங்கீதம், கேளிக்கை, நாட்டியம், பலகுரலில் பேசும் தொழில், பச்சை நிற பொருட்கள், தானிய வியாபாரம், வாக்கு சாதுரியம் போன்றவற்றை குறிக்கும்.